Hi friends, welcome to Mothotv. இன்றைக்கி என்ன பார்க்க போனால் 1-2-2025 Keralalottery Guessing தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லைவில் தான் இருக்கோம். உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் என்னவோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோட ரெகுலர் வீடியோ போடல, அதனால் லைவுக்கெல்லாம் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி ஆறு குழுக்களாம் உங்களுக்கு தெரியும். கார்னியா KR 691 தான் குழுக்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்றைக்கெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோ சரியான டைமிங்க்கு வரதில்லை. ஸோ எனக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சில டைம் நான் அப்லோட் பண்ணுறதே விட்டேன் நான். ஸோ கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அதனால் மார்க்கெட்டிங் வேலை பார்க்கணும், ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தில் ஹாய் ஹாய். அதனால் நான் எவ்ரிடே நான் வீடியோ போட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்காக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். அதே மாதிரி உங்களோட கெஸ்ஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். பிரதர் வணக்கம், இன்று 0 வரும் கன்ஃபார்ம் ப்ரோ. 0 மேலே தான் நான் நம்பிக்கையோடு இருக்கேன். நான் இல்லை கன்ஃபார்ம் சொல்ல முடியாது, எனக்கு ஒன்று 0 மேலே நம்பிக்கை இருக்குது எனக்கு. சார் மேபி உங்கள் கெஸ்ஸிங் எப்படி அமைதி பார்க்கலாம். ஏகப்பட்ட பேர் அவங்களோட கெஸ்ஸிங் நம்பர் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் 0 வச்சுனாங்க, ஏ போர்டு வச்சு கொடுத்துட்ருக்காங்க. பா கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருமே வேறு வேறு ஆட்கள். ஆனால் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியர்பையில் தான் அமைஞ்சிட்டு இருக்குது. ஸோ உங்களோட கெஸ்ஸிங் என்னோட கெஸ்ஸிங் ஒன்றா இருக்க பட்சத்தில் கண்டிப்பாக அடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. 856 okay fine. 042 092 21 046 okay நன்றி. 484 ஓகே. 0 பண்ணுறப்ப நான் யோசிக்காமல் நான் அவட்டாருக்கு நான் 0 போகிறேங்க. ஜீரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் ஜீரோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. 786 ஓகே. இந்த நம்பர் வர்றது கொஞ்சம் ரொம்ப டவுட்டுங்க. இந்த நம்பர் வரவே வராதுங்க. வந்தாலும் மிஷின் திரும்ப இன்னொரு தாள் ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட கெஸ்ஸிங் நம்பர் எப்படி அமைது பார்க்கலாம். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் தான் இன்னொரு போர்டு போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் 4 நான் கொண்டு போகிறேங்க. 4 நான் பி போர்டு கொண்டு போகிறேன். ஓகே, அதே மாதிரி 6ஓட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் கமாண்டை பார்க்கலாம். இந்த மாதிரி நம்பர் வந்துட்டு இருக்குது. C board 7 okay fine. 0 29 0 29 okay. ரெண்டு பேர் டிஃப்ரெண்ட் நம்பருங்க. 0 29ங்க. 300 okay. 0 2 0 okay fine. AC 26. இன்னும் அன்றைக்கி ரெட்டப்பட நம்பராக வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. 7 5 5 ஓகே. 0 6 9 0. ஸோ கிட்டத்தட்ட நம்ம உங்களோட கெஸ்ஸிங் என்னோட கெஸ்ஸிங் கொஞ்சம் நியர்பையாக தான் இருக்குது. கொஞ்சம் கமாண்ட் அப்படி நான் கொஞ்சம் அப்படி நான் லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
பார்க்கலாம். Abcnumber பார்த்தோன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு என்னோட ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. என் வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தாலும் என் ட்ரிக்ஸ்னால் எப்படி உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். ஏ போர்டு பொறுத்த முடியும் 8 6, பி போர்டு பொறுத்த முடியும் 7 5, சி போர்டு பொறுத்த முடியும் 3 1. சப்போர்ட் நம்பராக 0 வச்சுருக்கேன். 0 உங்களுக்கு தெரியும். Abcnumber எதில் வேணால் அமையும். இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கிட்டத்தட்ட என்னோட கெஸிங் உங்கள் கெஸிங் கொஞ்சம் கிட்டத்தட்ட நியர்பையில் இருந்தால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள், மிஸ் பண்ண. அதே மாதிரி உங்களோட ஏ போர்டு நம்பர் என்ன, பி போர்டு நம்பர் என்ன, சி போர்டு நம்பர் என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. 0 8 7 ஓகே 14 57. அண்ணா எங்கே போனீங்க? இல்லை ப்ரோ, எங்கேயும் போகல ப்ரோ, இங்கே தான் ப்ரோ இருக்கேன். ஸோ வீடியோ கொஞ்சம் வர கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ப்ரோ. ஸோ Abcnumber பார்க்கலாம். கிட்டத்தட்ட என்னோட கெஸிங் உங்கள் கெஸிங் ஒன்றா இருக்கான்னு பாருங்கள். ஒன்றா இருக்க பட்சத்தில் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இல்லை 873 651 758, அதே மட்டும் 631 860 761 385 057 103 204. இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட கெஸிங் உங்கள் கெஸிங் கொஞ்சம் முன்னா இருக்க பட்சத்தில் தட்டி தூக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல் போர்டு 7 ஓகே. கிட்டத்தட்ட முடிஞ்ச அளவு கொஞ்சம் பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க. இன்னும் டைம் இருக்குது. உங்களோட 3 டிஜிட் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. இந்த போர்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையும். 4 8 9 3 இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, மறந்துடாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட தெரிஞ்ச ஒரு நம்பர் தான். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு லேண்டு திருச்சியில் வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா ஸோ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பஞ்சப்பூர் பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு வருது. ஸோ அங்கே பாத்திமா நகரில் நல்லபடியாக லேண்டு போயிட்டுருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால், இல்லாட்டி உங்களுக்கு லேண்டு வாங்குற ஐடியா இருக்குது, ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஐடியா இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கி போடலாம். ஸோ நல்ல ஏரியா, நல்ல டெவலப் ஏரியா. ஸோ இதோ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அவருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவரே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ 8667513808. ஸோ உங்களுக்கு லேண்ட் வாங்குற ஐடியா இருந்துச்சுன்னா, திருச்சியில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபியூச்சர் இல்லாட்டி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த நம்பர் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. திருச்சி மட்டும்தான். ஸோ Abcnumber பார்க்கலாம். இது நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிட்டு தான் ப்ரோ நான் டெய்லி வீடியோ போடுறேன் ப்ரோ, கண்டிப்பாக போடுறேன் ப்ரோ. ஸோ நான் உங்களுடைய பாதை எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கட்டும். Sure bro.
ஸோ அது மாதிரி 27 63 81 09. ஸோ 12. வேறு எந்த விற்பனை விளம்பரம் வேணும் இல்லை ப்ரோ, விற்பனை விளம்பரம் இல்லை ப்ரோ சங்கர் ப்ரோ. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஸோ அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, மற்றபடி ஒன்றும் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லை, அந்த லேண்ட் வாங்குற ஐடியா இருந்தால் போகலாம், இல்லாட்டி ஃப்ரீயாக விட்டுருங்க. அதே மாதிரி 96 54 48 75 02. ஸோ நம்ம சேனலில் எந்த ஒரு விளம்பரம் வராதுங்க. ரொம்ப தெரிஞ்சவனால தான் இந்த நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இல்லாட்டி சான்ஸே இல்லை. 27 63 81 09 12 96 54 48 75 0. இது எப்படி ப்ளே பண்ணணும்னா, நீங்கள் ஒரு நம்பரோ ரெண்டு நம்பர் நீங்கள் கொடுக்க நமக்கு நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, நீங்கள் ஒரு நம்பர் நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. இப்போ ரெண்டை நீங்கள் சூஸ் பண்ணீங்க வைங்களேன், ரெண்டுக்கு முன்னாடி 0 அமைஞ்சிருக்கு, ரெண்டுக்கு பின்னாடி 7 அமைஞ்சிருக்கு. இதாங்க பாக்ஸ் போடுற மெத்தேட். இது பாக்ஸ் போடும் பட்சத்தில் 270 இல்லாட்டி 072 இல்லாட்டி 207. இது மாதிரி உங்களுக்கு 6 செட் ஆஃப் நம்பர் அமையும். அந்த 6 நம்பர்லேருந்து 3 நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏபிசியோ பிசியோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து பவர் நம்பர் பார்த்தலாம். பவர் நம்பரை பொறுத்தவரை உங்களுக்கு சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயம் தாங்க, உங்களுக்கு எந்த ஒரு கெஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ நம்பர் தான் நான் ப்ளே பண்ணுவேன், அப்படிப்பட்ட நீங்கள் தனி நம்பராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் 7 நாளுமே இந்த பவர் நம்பரில் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, பவர் நம்பரை பொறுத்தவரை லக்கு தேவை. கண்டிப்பாக ஏபிசியோ பிசியோ கண்டிப்பாக வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கெஸ்ஸிங்கே பண்ண தெரியாத பட்சத்தில் மட்டும் இந்த போர்டு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு கெஸ்ஸிங் பண்ண தெரியும் பட்சத்தில் இந்த போர்டை நீங்கள் டோட்டலாக ஃப்ரீயாக விட்டுங்க. அதில் பார்த்து 219 942 470. ஸோ டபுள்ஸை பொறுத்தவரை 00 கொடுத்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா, இங்கே டபுள்ஸ் பெருசாக ஃபோக்கஸால் ஒரு இடத்துல 99 வந்திருக்கு. இன்றைக்கி நான் டபுள்ஸ் ஓரியண்டாக போக போகிறது இல்லைங்க. அவர் டார்கெட் பொறுத்த முடியாது 7, சி போர்டு பொறுத்த 7, அவர் டார்கெட் பொறுத்த முடியாது 0 6. இங்கே நான் கண்டிப்பாக போகிற மாட்டேன் இருந்தால் நான் கண்டிப்பாக 4 கொண்டு போகிறேங்க. 0ஓட 4 6 ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்னோட கெஸிங்கில் 0 3லேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகைன் 5 இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் இப்போ 0 4ஓட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் 3க்கு பதிலாக நான் 4 நான் கொண்டு போகலாம் ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ அதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ நம்பர் ரோகிணி மோத்தோன்னு சொல்லிட்டு என்னோட சேனல் ஒன்று இருக்குங்க. ஸோ கப்புள் சேனல் தான். ஸோ அதில் ஒரு 400 பேர் இருக்கீங்க. ஸோ விருப்பமானவர்கள் இந்த வீடியோ யூடியூப்பில் தான் பார்ப்பீங்க. ஆனால் திங்கட்கிழமை வெயிட் பண்ணால் அண்ணா நீங்கள் வரலண்ணா. ஐயோ சாரி ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ வீடியோ போட ட்ரை பண்ணுறோம் ப்ரோ. ரோகிணி மோத்தோ சேனல் ஒன்று இருக்குது, விருப்பம் உள்ளவர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் இருந்துச்சுன்னா அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். விருப்பமெல்லாம் திருச்சியில் ஒரு இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன் இருந்தால் லேண்டு வாங்குற உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அவங்களே உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye.